நேற்றுலேருந்து இன்னைக்கு ஃபுல்லாக ஓடிட்டு இருந்த விஷயம் என்ன? பெட்டிஷன் போட்டதே ஒரிஜினலான ஆளா இல்லையான்னு ஒரு கேள்வி வந்துச்சு. இன்னைக்கு வந்து பெட்டிஷன் போட்டது நான் தான் அப்படின்னு ஒருத்தர் வந்து வீடியோவை வெளியிட்டார். என்னை திமுகவை சேர்ந்த ஒருத்தர் மிரட்டினார்னு ஒரு வீடியோ போடுறார். நேற்று ஒரு டெவலப்மெண்ட், இன்னைக்கு ஒரு டெவலப்மெண்ட், எது உண்மை? அப்போ இந்த இடத்துல விசாரணை வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கு ஏன் போகணும்? தாராளமாக எந்த விசாரணை வந்துருக்கலாம்னா, யார் எல்லாருக்குமே திமுக அரசு மீதே தமிழக அரசு மீதே காமன் மேனுக்கு வந்து நம்பிக்கை கூடி இருந்திருக்கும். இப்போ அவங்க தான் விசாரணைக்கு ரெடின்றாங்களே, சிபிஐ விசாரணை தான் நடக்க போகுதுங்க. அது நாலு நாளில் தீர்ப்பு சொல்லிட போதா? அந்த சிபிஐ விசாரணையோட முடிவு வந்து முடிவான முடிவாக இருப்பதா? அது சிபிஐ நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்ணி எல்லாமே பண்ண போகிறாங்க. சிபிஐ நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்ல போது அதற்கு மேலே அப்பீல் மேலே அப்பீல் போக போகிறீங்க. இந்த கேஸ் வந்து நாற்பத்தொரு இருந்த கேஸ் நாலு கழிச்சு முடிய போதா? அப்போ சிபிஐ விசாரணை தானே வரட்டுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா தமிழக அரசுக்கு இன்னும் பெரும் பேர் கிடைச்சிரும். அவங்க சைட்லேருந்து கேள்வி கேள்வி எதுவுமே இல்லைங்க, அவங்க ரெடியாக இருக்காங்க. இவங்க தாங்க அதை கூட இதை கூட கேட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் விசாரித்த எஸ்ஐடியில் ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசுனாங்களா? எங்களுடைய ஆணையம் ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேச்சா? நாங்கள் விசாரணைக்கு ரெடிங்க, எங்கள் போலீஸே சூப்பராக விசாரிக்கீங்க, உங்களுக்கு வேணாலும் நீங்கள் போங்க, நாங்கள் ரெடிங்க. அப்போ வந்து இன்னொரு அட்வான்டேஜாக மாதிரி இருக்கும். தமிழக முதலமைச்சர் நிதானமான விஷயத்தை கடைபிடிக்கிறார். அரசுல யார் என்ன அட்வைஸ் பண்ணுறா, யார் டிசிஷன் எடுக்கிறான்னு தெரியல, அப்படியே மாற்றி கொண்டு போய் அந்த பதட்டம் அந்த பதட்டம் வரும்போது தான் பின்னடைவா வேணுமா வேண்டாங்கிற அந்த விவாதமே வந்து.